குமரகுரு கல்வி நிறுவனங்கள் மற்றும் சுற்றுச்சூழல் பாதுகாப்பு நிதியம் இணைந்து நடத்திய டெய்ரி யாத்திரை அனுபவ பகிர்வு நிகழ்வு. குமரகுரு கல்வி நிறுவனங்கள் தொழில் முனைவோர் மேம்பாட்டு திட்டம் மூலம் விவசாயிகளின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்துவதோடு சுற்றுச்சூழல் பாதுகாப்பை உறுதி செய்து வெற்றிகரமாக செயல்படுத்தி வருவதாக இந்தியா முழுவதும் டெய்ரி யாத்திரை சுற்றுப்பயணம் மேற்கொண்ட தொழில் முனைவோர்கள் தெரிவித்தனர். உற்பத்தியில் இந்தியா முதன்மையான நாடாக விளங்குகிறது. ஆனால் கால்நடைகளின் பால் உற்பத்தி திறன் வளர்ந்த நாடுகளுடன் ஒப்பிடுகையில் மிகவும் குறைவானதாக உள்ளது. இந்த உற்பத்தி திறன் குறைபாட்டை சரி செய்யும் வகையில் குமரகுரு கல்வி நிறுவனங்கள் ஒரு முன்னோடி முயற்சியை முன்னெடுத்துள்ளன. தமிழ்நாட்டில் காலநிலை மாற்றத்திற்கு ஏற்ற பால் பண்ணை தொழில் முனைவோர் மேம்பாடு என்ற இந்த திட்டம் பால் உற்பத்தியை அதிகரிப்பதோடு மட்டுமல்லாமல் விவசாயிகளின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்தவும் சுற்றுச்சூழலுக்கு உகந்த முறையை ஊக்குவிக்கவும் இலக்கு வைத்துள்ளது. அந்த வகையில் குமரகுரு கல்வி நிறுவனங்கள் மற்றும் சுற்றுச்சூழல் பாதுகாப்பு நிதியம் இணைந்து நடத்திய ஆய்வில் தமிழ்நாட்டின் பால் பண்ணை விவசாயிகள் அதிக உற்பத்தி செலவு, குறைந்த பால் விலை மற்றும் தேவையான இடுபொருட்கள் மற்றும் கால்நடை மருத்துவ சேவைகள் கிடைப்பதில் உள்ள சவால்களால் பாதிக்கப்படுவது கண்டறியப்பட்டது. இந்த சூழ்நிலையில் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும் வகையில் இந்த புதிய திட்டம் வடிவமைக்கப்பட்டுள்ளது. இந்த முயற்சியின் கீழ் நூத்தி பனிரெண்டு ஆர்வமுள்ள தொழில் முனைவோர் தேர்ந்தெடுக்கப்பட்டு மூன்று மாதங்களுக்கு கால்நடை இனப்பெருக்கம், ஊட்டச்சத்து, கொட்டகை அமைப்பு, விலங்கு மருத்துவம் மற்றும் பால் பதப்படுத்துதல் போன்ற முக்கிய அம்சங்களில் பயிற்சி பெற்றனர். இவர்கள் அடுத்த ஒன்பது மாதங்களுக்கு அனுபவம் வாய்ந்த நிபுணர்களின் வழிகாட்டுதலின் கீழ் செயல்பட்டு இப்பகுதியில் உள்ள பத்தாயிரத்திற்கும் மேற்பட்ட விவசாயிகளுக்கு உதவி புரிவார்கள். மேலும் இந்த திட்டத்தின் ஒரு பகுதியாக நாற்பதற்கும் மேற்பட்ட தொழில் முனைவோர் தமிழ்நாடு, கர்நாடகா, மகாராஷ்டிரா, குஜராத் மற்றும் ராஜஸ்தான் ஆகிய மாநிலங்களில் ஆறாயிரம் கிலோமீட்டர் தூரம் பயணித்து நவீன பால் பண்ணை தொழில்நுட்பங்கள் மற்றும் சிறந்த நடைமுறைகளை நேரடியாக கண்டறிந்து வருகின்றனர். இந்த பால் பண்ணை யாத்திரையில் அவர்கள் கரிம பால் உற்பத்தி, மொத்த தீவன கலவை முறை, உயர் ரக கால்நடை வளர்ப்பு மையங்கள், ஹைட்ரோபோனிக் தீவன உற்பத்தி, மதிப்பு கூட்டும் முறைகள் மற்றும் ஒட்டகம், கழுதை போன்ற மாற்று பால் வகைகளின் உற்பத்தி குறித்து கள ஆய்வு மேற்கொண்டு வந்தனர்.
வணக்கம், என் பேர் தேவராஜன். நான் ஆதித்யா டெய்ரி ஃபார்ம் உடுமலைப்பேட்டிலேருந்து வரேன். நான் லாஸ்ட்டு ஒரு தேர்ட்டி இயர்ஸாக இந்த மில்க் இண்டஸ்ட்ரியில் இருக்கேன். இந்த குமரகுரு சார்பாக டைரி யாத்ரா வந்து நாங்கள் லாஸ்ட் வீக் போயிட்டு வந்தோம். மொத்தம் அஞ்சு ஸ்டேட்டு நாங்கள் போயிட்டு வந்தோம். கர்நாடகாவிலேருந்து ஆரம்பித்து ராஜஸ்தான் வரைக்கும் எங்களோட ட்ராவல் இருந்துச்சு. அஞ்சு ஸ்டேட்லேயும் மொத்தம் ஆறாயிரம் கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணோம். ஆல்மோஸ்ட் ஒரு நாற்பத்தஞ்சு ஃபார்மர்ஸை நாங்கள் மீட் பண்ணோம். மீட் பண்ணிட்டு ப்ராக்டிக்கலாக அவங்க என்னென்ன பண்ணுறாங்க, என்னென்ன ப்ராப்ளம்லாம் ஃபேஸ் பண்ணுறாங்க, நம்ம ஏரியாவில் என்ன கேப்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் அனலைஸ் பண்ணிட்டு வந்திருக்கோம். அவங்க என்ன இப்போ ப்ராக்டிக்கலாக என்ன பண்ணுறாங்க, அவங்க வந்து ஹை ஈல்டு அனிமலாக வச்சு எப்படி பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு நம்ம ஏரியாவில் இம்ப்ளிமெண்ட் பண்ணுறதுக்காக நாங்கள் இப்போ வந்து பிளான் பண்ணியிருக்கோம். இந்த யாத்திரை ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. Thanks to Kumaraguru and Defence Investment Fund. Thank you.